நிச்சயமாக உங்களோட லைஃப்பில் அட்லீஸ்ட் ஒரு தடவையாச்சும் கடற்கரைக்கு போய் அங்கே நடக்கிற காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்பயாச்சும் அந்த காட்சிகளை உங்களோட லைஃபோடு கனெக்ட் பண்ணி பார்த்துருக்குறீங்களா? அப்படி பார்த்துருக்காட்டி நான் சொல்கிறேன்னு கேளுங்க. கடலுக்கும் நமக்கும் இடையில் ஒரு சொல்லப்படாத பந்தம் இருக்குது. அந்த அலைகளை கவனிச்சிருக்கிறீங்களா? ஒரு அலை கரையை நோக்கி எவ்வளோ வேகமாக வந்தாலும் கரையை தொட்ட அடுத்த நொடியே அது அமைதியாக திரும்ப போகுது. அதுபோலத்தான் நம்மளோட வாழ்க்கையும். எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அது எவ்வளோ வேகமாக வந்தாலும் அது அமைதியாக திரும்ப போயிடும். இதை இந்த கடல் அலைகள் நமக்கு சொல்லாமல் சொல்லுது. கடலுண்ட மேற்பரப்பில் ஆயிரக்கணக்கான அலைகள் உருவாகுது. அதுண்ட சீற்றத்தையும் உங்களால் பார்க்கலும். ஆனால் எவ்வளவுதான் சீற்றம் இருந்தாலும் கடலுண்ட ஆழத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்களே ஆனால் அங்கே ஒரு மகா அமைதி மட்டும்தான் இருக்கும். அதுபோலத்தான் நம்மளோட மனதும் இருக்க வேணும். சூழ்நிலைகள் எவ்வளவு பதற்றமாக இருந்தாலும் நம்மளோட உள் மனது அமைதியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி கடல் நம்மளோட லைஃபோட பல விதத்தில் தொடர்பு பட்டிருக்கு. நாம் சுவாசிக்கிற ஒவ்வொரு மூச்சிலையும் கடல் இருக்குது. நாம் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளியிலையும் கடலுண்ட உப்பு இருக்குது. நாம் வேறு கடல் வேறு கிடையாது. தூரத்தில் அடிவானத்தை பார்த்துருக்குறீங்களா? வானமும் கடலும் சேர்ந்து இருக்கிற இடம் அது எவ்வளோ அழகாக இருக்குது. அது போலத்தான் நாம் இயற்கையோட எந்த அளவுக்கு இணைஞ்சிருக்கிறோமோ நம்மளோட வாழ்க்கையும் அவ்வளவு அழகாக மாறுது.